நண்பர்களே, India வுக்கும் Australia வுக்கும் இடையான ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச்சில் வந்து இந்திய அணி வந்து படுதோல்வியை அடைஞ்சிருக்காங்க. அதாவது வந்து ரெண்டாவது இன்னிங்ஸில் வந்து இந்திய அணி வந்து பேட் பிடிக்கும் போது விராட் Kohli வந்து அவுட் ஆன பிறகே பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக India தோத்துரும் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு தான் வந்து ரசிகர்கள் வந்து வந்துட்டாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் வந்து சரி கிடையாது. ரெண்டாவது இன்னிங்ஸில் வந்து இந்திய அணிக்கு பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி எண்பத்தி ஏழு ரன்கள் வந்து இலக்கா நிர்ணயிச்சிருப்பாங்க. ராகுல் வந்து ரன் எதுவும் எடுக்காமல் அவுட் ஆயிருப்பார். முரளி விஜய் இருபது ரனில் அவுட் ஆயிருப்பார். புஜாரா நாலு ரனில் அவுட் ஆயிருப்பார். விராட் Kohli பதினேழு ரனில் அவுட் ஆயிருப்பார். ரஹானே மட்டும் கொஞ்சம் தாக்கு பிடிச்சி விளையாண்டு முப்பது ரன் அடித்து அவுட் ஆயிருப்பார். ஸோ வந்து நான்காவது நாள் ஆட்ட நேர முடிவில் பார்த்தீங்கன்னா இந்திய அணி வந்து நூற்றி பன்னெண்டுக்கு அஞ்சு விக்கெட் வந்து இழந்திருப்பாங்க. அஞ்சாவது நாள் ஆட்டம் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. ஆரம்பித்த கொஞ்ச நேரத்திலே பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து விக்கெட்டும் India வந்து இழந்துட்டாங்க. நூற்றி பன்னெண்டு ரன் அஞ்சு விக்கெட் இருக்கும்போது அஞ்சாவது நாள் ஆட்டம் ஸ்டார்ட் ஆகுது. நூற்றி பத்தொம்போது ரன்னுக்கு விஹாரி அவுட் ஆகுறாரு. நூற்றி முப்பத்தி ஏழு ரனில் ரிஷப் பண்ட் அவுட் ஆகுறாரு. நூற்றி முப்பத்தி ஒன்பதில் உமேஷ் யாதவ், நூற்றி நாற்பதில் இஷாந்த் சர்மா, அதே நூற்றி நாற்பதில் வந்து பும்ரா அடுத்தடுத்து வந்து அவுட் ஆகி இந்திய அணி வந்து தோல்வி அடைஞ்சிருக்காங்க. இதில் வந்து இஷாந்த் சர்மா ரன் எதுவும் எடுக்காம தான் அவுட் ஆயிருப்பார். பும்ராவும் ரன் எதுவும் எடுக்காம வந்து அவுட் ஆயிருப்பார். Australia பந்து வீச்சை சமாளிக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே சிரமமான ஒரு விஷயம். இந்திய அணியில் தற்சமயம் பார்த்தீங்க அப்படின்னா புஜாரா, விராட் Kohli மற்றும் ரஹானே இந்த மூன்று வீரர்கள் தான் வந்து ஓரளவுக்கு வந்து விளையாடுறாங்க. மற்ற வீரர்கள் யாருமே வந்து சரியாக வந்து விளையாடுறது கிடையாது. அதுதான் வந்து இந்தியனோட தோல்விக்கு வந்து காரணம் அப்படின்னு சொல்லணும். எது எப்படி இருந்தாலும் Australia அணி பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி ஆறு ரன்கள் வித்தியாசத்தில் அபாரமாக வந்து ஜெயிச்சிருக்காங்க. இன்னும் ரெண்டு டெஸ்ட் மேட்ச் இருக்குது. அதை வந்து பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னா இந்திய அணி வந்து டெஸ்ட் தொடர வெல்வதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாகவே இருக்குது. ஸோ India அடுத்த டெஸ்ட் மேட்ச்லாச்சும் எப்படி விளையாடுறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.